நீ பாட்டுக்கு விளையாடிட்டு இருப்ப. ஏண்டி அம்லோ, அம்லு குட்டி, நீ பாட்டுக்கு விளையாடுவியாடி தங்கம். பாப்பா, சவுண்டு கம்மி பண்ணுடி. மியா குட்டி, மியா குட்டி, அவ்வளோதான். கூடையும் மேட்டும் இருந்தால் போதும் உனக்கு. அம்லோ, மியாச்சி, உனக்கு பிடிச்சதாடி அது? உன் வீடா? ஏன் உன்னோட வீடாடி தங்கம்? ஏன் ரிப்பேர் ஆயிடுச்சா? ரெடி பண்ணுறியா? ஆ, உன் வீட்டை ரெடி பண்ணுறியா நீ மியா பட்டு? ஆமாடோய், ரெடி பண்ணுறா. ஆ, ஒரு சத்தம் கேட்கக்கூடாது. ஏம்மா, ஒரு சத்தம் கேட்கக்கூடாது உனக்கு. ஏன் மூஞ்சி இப்படி போகுது? என்னாச்சு?